நம்ம எப்பயும் பேசுறது தான், எல்லா நிறைய தலைவர்கள் பேசுவதை நாம் கேட்டிருக்கோம். குறிப்பாக திமுக தலைவர்கள். அதுல குறிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, சனாதன தர்மத்தை தான் சாடி பேசுவார்கள். அது எப்பயுமே நடக்கிறது தான். நமக்கும் அதை கேட்டு கேட்டு புளிச்சும் போச்சு. ஆனா இவங்க வெளியில பேசுறது ஒண்ணு, உள்ள நடந்துக்கிறது ஒண்ணு. ஆராசா அவர்கள் சமீபமா ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துரைமுருகன் அவர்கள் கூட வட இந்தியர்களை பற்றி மிக கேவலமாக பேசினார். அது வட இந்தியாவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவங்கள அதாவது சமூக நீதி பேசுறவங்க எப்படி இப்படியெல்லாம் பேசுறாங்கன்றது கூட தெரியல. வட இந்தியர்களை எல்லாம் வந்து நிறைய பிள்ளை பெற்றுக்குவாங்க, அவர்கள் மேல் ஒரு கெட்ட நாற்றம் வரும், இப்படியெல்லாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ ஆராசா என்ன பண்ணியிருக்காரு, பொட்டு வைக்காதீங்க, விபூதி வைக்காதீங்க, சந்தனம் வைக்காதீங்கன்ற ரீதியில பேசியிருக்கிறார். அது யாருக்கு இந்த அட்வைஸை கொடுக்குறாங்கன்னா திமுக காரவங்களுக்கு. நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசம் தெரியலன்றது. அப்ப திமுகவில் இந்துக்களே இல்லையா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. இந்துக்கள் அதாவது விபூதி வைப்பதும் பொட்டு வைப்பதும் சங்கிகளுக்கே உரித்தானதல்ல, இந்து மக்களுக்கு எல்லோருக்கும் உரித்தான ஒரு விஷயமாகத்தான் நம்ம அதை பார்க்க முடியும். ஆனால் எல்லாருமே தான் பொட்டு வைக்கிறாங்க, விபூதி வைக்கிறாங்க. ஏன் அவரின் தலைவராக இருக்கும் முதலமைச்சரின் மனைவி வைக்கலையா, இல்ல அவர் கட்சியில் இருக்கும் சேகர்பாபு வைக்கலையா? எல்லாரும் தான் வைக்கிறாங்க. ஆனா அதை வைத்து அவர்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா, சங்கிகள் எல்லோருமே இந்துக்கள் தான். அப்போ இந்துக்கள் தான் சங்கிகளாக இருக்க முடியும். இவங்க யாருமே திமுக கட்சியில இருக்கவங்களாம் இந்துக்களே இல்லைன்ற கதையில பேசியிருக்கிறார். இது தேவையில்லாத ஒரு பேச்சாக தான் தெரியும். எப்போ இவர் வாயை திறந்தாலுமே இந்துக்கள் மேல் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அவர்கள் மேல் ஒரு வன்மத்தை கக்கி கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் சமீபத்தில் இவரே ஒரு கோயிலுக்கு போய் எல்லாம் விபூதியெல்லாம் வச்சுட்டு தான் வந்தாரு. இவர் ஒரு கிறித்துவ மதத்தினர், அது எல்லாருக்குமே தெரியும். இவரோட மனைவி இறந்தப்ப கூட அது கிறிஸ்துவ சமயப்படிதான் வந்து எல்லாமே நடந்துச்சு. ஒரு கிறிஸ்துவ சமயத்தில் இருந்து கொண்டு நீங்கள் ஒரு கிறிஸ்துவரை நீங்க கிராஸ் போடக்கூடாது, இல்ல கிறிஸ்துவர்களுக்கான உரிய சில விஷயங்களை செய்யக்கூடாது, இல்லை இஸ்லாமியர்களை பார்த்து அவர் கட்சியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் தொப்பி போடக்கூடாது, குல்லா போடக்கூடாது, இப்படிலாம் எதுவும் சொல்லுவாரான்றது நமக்கு தெரியல. ஆனால் இந்துக்களை பார்த்தால் இழிச்சவார்கள் போல் தெரிகிறது போல இருக்கவருக்கு எப்ப பார்த்தாலும் அவங்கள பத்தியே பேசுறதே ஒரு வழக்கமாக இருக்கிறது. வேணும்னா அவர் ஒண்ணு செய்யலாம், அவர் கட்சியில் எந்த இந்துக்களையும் சேர்க்காமல் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்துக்களே வேண்டாம், வெறும் சிறுபான்மையினர் மட்டும் வச்சுக்கலாம், இல்லாட்டி இந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை மட்டும் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு படி வேலை கூட போய் கூட பொட்டு வச்சவங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கேட்கலாம். அப்படி கேட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும், யாருமே ஓட்டு போடாம இருப்பாங்க. ஆனால் ஓட்டையும் இந்துக்கள் ஓட்டையும் வாங்கி கொண்டு இந்துக்களுக்கு எதிராகவே பேசும் இவரையும் நாம் ஜெயிக்க வைத்துக் கொண்டிருக்கோம் என்பதை நினைக்கும் போது மிகவும் வேதனையாகவும் இருக்கிறது, வேடிக்கையாகவும் இருக்கிறது தமிழக மக்களை நினைத்தால். அடுத்த எலெக்ஷன்ல இவர் ஜெயிக்க வைப்பது என்பது, ஜெயிக்க வச்சாங்கன்னா கண்டிப்பாக அது மானமுள்ள இந்துக்களாக இருக்க முடியாது. அது பார்வையாளர்களின் யோசனைக்கே விட்டு விடுகிறேன். அடுத்தது செல்வ பெருந்தகை அவர்கள். அடுத்து அவர் தான் இப்ப சமீபத்துல பிரபலமாயிட்டு இருக்கார். குறிப்பாக சவுக்கு சங்கர் விஷயத்துல துப்புரவு பணியாளர்கள் சென்று மலத்தை அள்ளி அவர் வீடு புறம் தெளிச்சது பெரிய விஷயமாயிடுச்சு. ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்களை எந்த அளவுக்கு இவர் ஏமாத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறது இப்ப வெளியில வந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு விஷயமா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 54 பேருக்கு 65 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்திருக்கிறாரு பேங்க்ல. என்ன சொல்லி வாங்கி கொடுக்குறாரு? உங்களுக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணி ஒரு இதை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அந்த காசை வாங்கியிருக்காங்க. இப்படி அவர் அப்படி வாங்கி கொடுத்த தொகையில ஊழல் நடந்தது 524 கோடி ரூபாய். இதை செல்வ பெருந்தகை செய்திருக்கிறார். அதனாலதான் என்னவோ தெரியல, தூய்மை பணியாளர்கள் எல்லாம் இவருக்கு கொஞ்சம் விசுவாசமா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 7 மாசம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அவங்க எந்த கடனையும் திருப்பி கட்டல. அதானி அம்பானியை பத்தி எப்ப பார்த்தாலும் பேசும் காங்கிரஸும் திமுகவும் இதை பத்தி பேச மாட்டாங்க. 7-8 மாசமா வட்டியே கட்டாம ஒரு வங்கிக்கு வந்து இவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் ஒரு கூட்டத்தை பற்றி ஒருத்தரை பற்றி யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. செல்வ பெருந்தகை காங்கிரஸ்காரரா இல்ல திமுக காரரா நமக்கும் தெரியல. ஏன்னா அவர் செய்யற வேலையெல்லாம் திமுக காரவங்க செய்யற வேலை மாதிரியே தான் இருக்கு. காங்கிரஸ்காரர்களே அவரை பற்றி ஒரு விதமான வெறுப்புல இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவர் செய்யும் வேலையெல்லாம் ஒரு தேசிய கட்சிக்கு சேர்ந்த ஒரு தலைவர் செய்யும் வேலை போல் தெரியவில்லை. ரொம்ப மோசமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றி சம்பாரிச்சு என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. இந்த பணம் யாருக்கு போய் சென்றது என்றும் தெரியவில்லை. ஏற்கனவே இவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் உண்டு ஊழல் செய்ததாக. அதுவும் இந்த திமுக ஆட்சியில் இவரும் சேர்ந்து ஊழல் செய்துகிட்டு இருக்கார். கூட்டணி கட்சிகளும் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பெரிய வேதனையே. இந்த ஊழல்னு சொன்னாலே நமக்கு வந்து வருஷ கட்டி வந்து நிற்கும் திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது வரைக்கும் அவர்கள் எந்த ஊழலிலும் வந்து சிக்கி தண்டனை பெற்றதாக தெரியவில்லை. ஆனால் ஊழல் நடந்து கொண்டே தான் இருக்கும். அது 2Gயா இருக்கட்டும், இல்லை வேற எந்த வழக்குகளாக இருக்கட்டும், இது ஆரம்பம் தொட்டே நடக்கிறது. அதில் தப்பித்துக் கொள்வதில் இவர்கள் சாமர்த்தியசாலிகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமா இப்ப என்னன்னா, இவங்களே வாயை கொடுத்து வம்பா மாட்டிக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. 100 நாள் வேலை திட்டத்துக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் இது பெரிய விஷயமா பாராளுமன்றத்தில் எழுப்பின உடனே இதற்கான பதிலை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா அவங்க என்ன சொல்றதுன்னா, எவ்வளவு பணம் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 38,000 கோடி வந்திருக்கு. 100 நாள் 39,339 ரூபாய் தமிழகத்திற்கு வந்திருக்கு. தமிழகத்தில் ஜனத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 கோடி ஜனத்தொகை இருக்கும். இந்த திட்டம் வந்து எல்லாருமே வேலை பார்க்குறோம்னா இல்லை, ஒரு 1 கோடி பேர் வேலை பார்ப்பாங்களா, அவ்வளோதான் இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகை இது. இதே வந்து உத்தரப்பிரதேஷ், ஆனால் வந்து இது எல்லாமே சமூக நலன் சார்ந்த கிராமப்புறங்களில் நடக்கும் வேலைகளுக்காக ஒதுக்கப்படுவது தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான பணம். இப்ப இங்க வந்து என்னன்னா, குஜராத்துக்கும் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஜனத்தொகை தான், அங்க ஒரு 6 கோடி 6.5 கோடி பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6,613 கோடி ரூபாய் தான் போயிருக்கு. அதே உத்தரப்பிரதேசில 24 கோடி பேர் இருக்காங்க, அங்க 38,687 ரூபா போயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட தமிழகத்தை விட மிக குறைவாக தான் போயிருக்கு. இப்ப நம்ம இந்த 100 நாள் வேலை திட்டத்தினால நிறைய பாதிப்புகள் இருப்பதாக விவசாயிகளே வந்து பொறுமிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா விவசாய கூலிகள் கிடைப்பதே இல்லை அவங்களுக்கு. யாரும் விவசாய கூலிகள் வரமாட்டேங்கிறாங்க, எந்த வேலையும் நடப்பதில்லை. எத்தனை இடங்கள்ல ரோடு போட்டிருக்காங்கன்னு தெரியல, எத்தனை இடங்களில் குளத்தை வெட்டியிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த 39,330 கோடி ரூபாய்க்கு எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கலாம். எங்களுக்கு பணம் வரல பணம் வரலன்னு சொல்ற இந்த அரசு இந்த பணத்தை வைத்து எவ்வளோ கிராமங்களுக்கு வந்து பாதைகள் போட்டிருக்கலாம், சாலைகள் போட்டிருக்கலாம், குடிநீர் வழங்கியிருக்கலாம், கால்வாய் வெட்டியிருக்கலாம், எவ்வளோ வேலைகள் செய்திருக்கலாம். ஆனால் அப்படி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. பணம் மட்டும் வாங்கியிருக்காங்க. அது வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்க தெளிவாகவே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பணம் கொடுக்கிறோம், ஆனா அது தாமதமானால் மாநில அரசு கொடுத்து விட்டு வட்டியோடு சேர்த்து எங்ககிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மாநில அரசு கொடுக்காம என்ன சொல்லுது, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குது, மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டே இவங்க வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப என்ன தெரியுதுன்னா, இந்த பணம் இது வரைக்கும் வந்த பணத்துக்கு நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தால் நல்லது. இந்த பணத்துல வந்து என்னென்னலாம் வேலை நடந்திருக்கு என்பது நமக்கும் தெரியும். ஆனா நமக்கு கண்ணு கெட்டினது வரைக்கும் எதுவும் நடந்த மாதிரி தெரியல. நான் உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு பணத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல சோம்பலோடு நம்மளுடைய மக்கள் போயிட்டு சும்மா ஒரு நாளை பொழுத போக்கிட்டு வர மாதிரி தான் தெரியுது. ஆனால் உறுதியாக திறன்பட வேலை நடந்ததாக எங்கேயுமே நமக்கு தெரியல. அப்படி ஏதாவது நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்த அரசு நமக்கு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா இது மக்களின் வரி பணம், இந்த பாஜக கொடுக்கும் பணம் அல்ல, இது மக்களின் வரி பணம். அதற்கு கண்டிப்பாக இவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்புறம் இப்ப டாஸ்மாக் ஊழல்னு சொன்னோடனே அடுத்து டாஸ்மாக் இடி போய் ரெய்டு பண்ணது மார்ச் 6ல இருந்து 8 வரைக்கும் எல்லா இடங்களும் டாஸ்மாக் ஆஃபீஸ் உள்பட எல்லா இடத்துலையும் ரெய்டு பண்ணாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பெஞ்சுக்கு போகுது. அதில் ஒருத்தர் திமுக காரர் அப்படின்றது உடனே அந்த அவங்க 2 பேர் ரெக்யூஸ்ன்னு சொல்லுவாங்க, விட்ரா பண்ணிக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த கேஸை விசாரிக்கலன்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ திருப்பி இன்னொரு பெஞ்சுக்கும் வந்திருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, நம்மளுடைய எப்பயுமே வந்து திமுக அரசுக்கு ஒரு விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கும். எப்படின்னா, ஒரு வழக்கு வந்ததுன்னா அது எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுப்பாங்க. அப்படித்தான் இப்போ senthilbalaji வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கை இழுப்பதுக்கு என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வாய்தா வாங்கிட்டே இருப்பாங்க. இல்லை இந்த கோர்ட்ல இருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு போடுவாங்க, அங்க இருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு தள்ளுவாங்க, இப்படி அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. இது மாதிரி அந்த வழக்கு நீர்த்து போகும் வரை அங்கேயும் இங்கேயும் அலக்களிக்கிறதுன்றது வந்து இந்த திமுக அரசருக்கு எப்பயுமே வழக்கமான வாடிக்கையான ஒன்றுதான். இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இப்ப இன்னொரு இதுக்கு இங்கே தமிழகத்தில் விசாரிக்க கூடாது, வேறு மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டும், வேற ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இனி அது அவங்க ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க இந்த வழக்கை. இனி அதுக்கு கேஸ் ஆகி, ஏன்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. அந்த ஜட்ஜா இருக்கிறவர் வந்து senthilbalaji அவரின் உறவினர், அவருடைய தம்பியோ அண்ணனோ அவருடைய உறவினர்ன்றாங்க. எந்த அளவுக்கு கட்சிக்காரர்களின் உறவினர்கள் நம்மளுடைய நீதித்துறைக்குள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்பது இதிலே தெரியும். இப்ப இப்படிப்பட்டவங்களை வச்சுட்டு நமக்கு எப்படி திமுகவுக்கு எதிரான கேஸ்ல வந்து நமக்கு நியாயம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம்னே தெரியல. இப்ப இந்த ஜட்ஜை விட்டுட்டு இன்னொரு வழக்கு எங்கேயாவது போகும் அடுத்த மாநிலத்துல, அந்த ஜட்ஜி யாரா இருப்பாங்கன்னு தெரியாது. அவர் காங்கிரஸுக்கு வேண்டியவராக இருக்கலாம், திமுகவுக்கு வேண்டியவராக இருக்கலாம், யாருக்கு வேண்டியவர்களாகவும் இருக்கலாம். ஆனா நம்ம திமுக காரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாமே சங்கிங்க தான், அவங்களுக்கு எதிராக ஒரு வழக்குல தீர்ப்பு வந்ததுன்னா சங்கிகள் தான் வந்து கட்சி அங்க இருக்கிறாங்க, பாஜகவுக்கு வேண்டியவங்க தான் வந்து நீதிபதியா இருக்காங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. உயர் நீதிமன்றத்திலும் சரி உச்ச நீதிமன்றத்திலும் சரி திமுக, அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவர்களுக்கு வேண்டியவர்கள் தான் நீதிபதிகளாக இன்று வரை இருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனம். பாஜக இன்னும் இதுக்குள்ள ஊடுருவதற்கு ரொம்ப நாளாகும். அதுவரை பாஜக வந்து ஆட்சியில் இருந்தால் தான் செய்ய முடியும். ஏன்னா இது 60-70 வருஷம் இவர்கள் ஊடுருவியது. நீதித்துறையில் அவர்களுக்கு வேண்டிய நீதிபதிகளை அவங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இவங்களையும் மீறி உங்களுக்கு தண்டனை வருமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.